marmam.
வணக்கம் நேயர்களே. தங்கம் இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு உலோகம். இது தண்ணீரை போல பத்தொன்பது மடங்கு எடை கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய நிறம் காற்றில் மங்குவதில்லை. இந்த உலோகம் எளிதில் துருப்பிடிக்கவும் வாய்ப்பு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு உலோகம் ஒரு பங்கு ஹைட்ரிக் அமிலம், மூன்று பங்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலம் கலந்த ராஜ திரவத்தில் மட்டுமே கரையக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த தங்கத்தை உற்பத்தி செய்வதிலும் அவற்றை பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதிலும் உலக நாடுகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றன. சட்டவிரோதமாக சில நாடுகளில் தங்கம் வெட்டி எடுக்கப்படுவதாக கூட சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட பல ஆச்சரியமான பின்னணிகளை கொண்ட தங்கத்தை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
amazon காடுகளில் நதி போல நீளும் தங்கச் சுரங்கங்கள். சட்டவிரோத சுரங்கங்களை சுட்டிக்காட்டும் நாசாவின் செயற்கைக்கோள் புகைப்படம். பூமியில் தங்கம் தீர்ந்தால் நிலவிலிருந்து கொண்டு வர முடியுமா? தங்கத்தை சுற்றி சுழலும் உலகம். marmam.
amazon மழைக்காடு தென் அமெரிக்காவினுடைய amazon ஆற்றுப்படுகையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மழைக்காடு. இது மொத்தம் ஏழு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஐந்து புள்ளி ஐந்து மில்லியன் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு வெறும் காடுகள் மட்டுமே இவற்றில் அடங்குகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் இந்த காடுகள் மொத்தம் ஒன்பது நாடுகளில் பரவி இருக்கிறது என்கிற தகவலும் நமக்கு கிடைக்கிறது. இவற்றில் பிரேசிலில் மட்டும் ஏறக்குறைய அறுபது விழுக்காடு காடுகள் அடங்கியிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய நாற்பது விழுக்காடு காட்டுப்பகுதி கொலம்பியா, பெரு உள்ளிட்ட எட்டு நாடுகளில் பரவி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் நாசா சமீபத்தில் ஒரு செயற்கைக்கோள் புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறது. அதில் amazon காட்டுப்பகுதியில் நதிகளைப் போல ஓடக்கூடிய தங்கச் சுரங்கங்கள் தெரிகின்றன. அதுவும் குறிப்பாக பெரு நாட்டில் இருக்கக்கூடிய தங்கச் சுரங்கங்களாக அவை சொல்லப்படுகின்றன. இந்த தங்கச் சுரங்கங்கள் சட்டவிரோதமாக எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்கின்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. அந்த செயற்கைக்கோள் புகைப்படத்தையும் அதன் பின்னணிகளையும் இப்பொழுது தொடர்ந்து பார்க்கலாம்.
தங்கம் இந்த பெயரை கேட்டாலே நம் முகத்தில் ஒருவித டாலடிக்கும். உலகில் எவ்வளவோ விலை உயர்ந்த கற்களும் பொருட்களும் இருந்தாலும் தங்கம்தான் பரவலான பயன்பாட்டில் இருக்கிறது.
ஒரு நாட்டின் பண மதிப்புக்கு கூட அது வைத்திருக்கும் தங்கத்தின் இருப்பை சார்ந்தே நிர்ணயிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட தங்கத்தை சுரங்கத்தில் இருந்து வெட்டி எடுக்க பல நாடுகளும் முனைப்பு காட்டுவது இயல்புதானே. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரையில் பல ஆண்டுகளாக தென் ஆப்பிரிக்கா தான் தங்கம் உற்பத்தியில் முதல் இடத்தை பிடித்து ஆதிக்கம் செலுத்தி வந்தது. ஆனால் சமீப காலமாக சீனா, ரஷ்யா, ஐக்கிய அமெரிக்கா, பெரு மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற பிற நாடுகள் இடத்தாலும் அளவாலும் தென் ஆப்பிரிக்காவை பின்னுக்கு தள்ளியிருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கணக்கின்படி நானூற்றி ஐம்பது மெட்ரிக் டன்களோடு தங்கள் உற்பத்தியில் முதலிடம் பெற்றது. பெருநாடு நூற்றி ஐம்பது பேட்ரிக் டன்களோடு ஆறாவது இடத்தை பிடித்தது. இங்கே முதலிடத்தை சொல்லிவிட்டு ஆறாவது இடத்தில் இருக்கும் பெருவை ஏன் குறிப்பிட வேண்டும் என்ற கேள்வி எழலாம். காரணம் இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் பட்டியலில் பெருநாடு ஏழாம் இடத்திற்கு தள்ளப்பட்ட தகவலையும் சொல்லியாக வேண்டும். பெருவில் தொடர்ச்சியாக மூன்றாவது ஆண்டாக ஏழு டன் தங்கம் உற்பத்தி குறைந்துள்ளது. லா பம்பா பகுதியின் சட்டவிரோத சுரங்க நடவடிக்கைகளுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒடுக்குமுறைகள் மற்றும் தற்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கும் திட்டங்கள் தரம் குறைந்து காணப்படுவதால் பெருவின் தங்கம் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. சுரங்கம் பெருவின் பொருளாதாரத்தின் குறிப்பிடத்தக்க பகுதியாக விளங்குகிறது. இது அங்குள்ள மொத்த உற்பத்தியில் இருபத்தி எட்டு சதவீதத்திற்கும் அதிகமாக உள்ளது. இந்த நிலையில்தான் நாசா வெளியிட்ட செயற்கைக்கோள் படம் பெருநாட்டில் இருக்கும் amazon மழைக்காடுகளில் எவ்வளவு தங்க சுரங்கங்கள் இருக்கின்றன என்பதை காட்டியிருக்கிறது. இதில் பெரும்பாலான சுரங்கங்கள் சட்ட விரோதமாக நடத்தப்படுபவை என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக சுரங்க குழிகளை பார்வைக்கு காட்ட மாட்டார்கள். சூரிய ஒளிப்பட்டு எதிரொலிப்பதால் தான் இப்படி பிரகாசமாக தெரிகிறது என்கிறார்கள். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்த ஒரு விண்வெளி வீரர் கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபதில் இந்த அரிய புகைப்படத்தை எடுத்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.
பெருநாட்டின் தென்கிழக்கு பகுதியில் இருக்கும் மட்டோடி டாய்ஸ் என்கின்ற பகுதியில் செயல்படும் சட்டவிரோத சுரங்கங்களுக்கு எடுத்துக்காட்டுதான் இந்த படம் என்கிறார்கள். இதனால் amazon காட்டில் வாழும் விலங்குகள், பறவைகள், மரங்கள் போன்றவை பாதிக்கப்படுவதாக புகார் கூறப்படுகிறது. அத்தோடு பாதரசம் பயன்படுத்தப்பட்டு தங்கம் பிரிக்கப்படுவதால் மனிதர்களுக்கும் ஆபத்துகளை விளைவிக்கிறது. தங்கத்தை தேட நூற்றுக்கணக்கான குழிகளை தோண்டியிருக்கிறார்கள். அக்குழிகளை சுற்றிலும் சேற்றை கரை போல வைத்திருக்கிறார்கள். இந்த இடங்களில் இருக்கும் செடி கொடிகளை எல்லாம் நீக்கிவிட்டுதான் தங்கத்தை தேட குழி தோண்டுகிறார்கள் என நாசா தெரிவிக்கிறது. முன்பு ஆறு ஓடிய தளங்களின் படிமங்கள், கனிமங்கள் படிந்திருக்கும் இடங்களை தான் தங்கத்தை தேடுபவர்கள் பின்தொடர்ந்து செல்கிறார்கள். Monitoring of the Andean Amazon project என்கின்ற குழுவின் கணிப்புப்படி கடந்த ஜனவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மேற்கொள்ளப்பட்ட ஓர் ஆராய்ச்சியில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் மட்டும் பெரு நாட்டில் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி முப்பது ஏக்கர் amazon காடுகள் அழிக்கப்பட்டிருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இப்படி பெரு நாட்டில் இருக்கக்கூடிய amazon காட்டுப்பகுதியில் சட்டவிரோதமாக தங்கங்கள் வெட்டி எடுக்கப்படுகின்றன என்கிற தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன.
marmam.
தங்கம் பழங்காலத்திலிருந்தே ஒரு பாதுகாப்பான சேமிப்பாக இருந்து வந்திருக்கிறது. இன்றைக்கு கூட பல இடங்களில் புதையல்கள் கிடைப்பது அவற்றிற்கு ஒரு சான்றாக இருக்கிறது. காகிதத்திலான பணம் தற்போது புழக்கத்தில் இருந்தாலும் முந்தைய காலங்களில் தங்கத்தினாலான நாணயங்கள் தான் பணத்தின் மதிப்பாக இருந்து வந்திருக்கிறது. தற்போது தங்க நாணயங்கள் புழக்கத்தில் இல்லாமல் போனாலும் ஒரு நாட்டினுடைய நாணயத்தின் மதிப்பு அந்த நாடு வைத்திருக்கக்கூடிய தங்கத்தின் இருப்பை மையமாக வைத்துதான் கணக்கிடப்படுகிறது. இதனால்தான் உலக நாடுகள் தங்கள் நாட்டில் தங்கத்தை அதிக அளவு இருப்பை வைத்துக் கொள்வதற்கு போட்டி போடுகின்றன. அத்தோடு தங்கத்தை அதிக அளவு உற்பத்தி செய்வதற்கும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றன. அப்படி அதிக அளவு உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகளில் டாப் டென் நாடுகள் என்னென்ன என்கின்ற விவரமும் ஆண்டுக்கு ஆண்டு வெளியாகி கொண்டிருக்கிறது. அவற்றின் ஒரு பட்டியலை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம்.
amazon காடுகளில் நதி போல நீளும் தங்கச் சுரங்கங்கள். சட்டவிரோத சுரங்கங்களை சுட்டிக்காட்டும் நாசாவின் செயற்கைக்கோள் புகைப்படம்.
பூமியில் தங்கம் தீர்ந்தால் நிலவிலிருந்து கொண்டு வர முடியுமா? தங்கத்தை சுற்றி சுழலும் உலகம். marmam. தங்கம் உற்பத்தி செய்யும் நாடுகளின் பட்டியலில் ஆண்டுக்கு ஆண்டு சில மாறுதல்கள் ஏற்படுவது வழக்கம்தான். அந்த அடிப்படையில் டாப் டென் தங்க நாடுகள் பற்றி ஒரு பார்வை. பல ஆண்டுகளாக சீனா தங்கம் அதிகம் உற்பத்தி செய்யும் நாடாக உள்ளது. இது உலகளாவிய சுரங்க உற்பத்தியில் பனிரெண்டு சதவீதமாகும். இருப்பினும் இது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டை விட ஆறு சதவீதம் குறைவாக உள்ளது. மேலும் தொடர்ச்சியாக நான்காவது ஆண்டாக சரிவை சந்திக்கிறது. இந்த சரிவு பெரும்பாலும் அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட கடுமையான சுற்றுச்சூழல் கொள்கைகளால் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்தில் ஆஸ்திரேலியா இருக்கிறது. ஆஸ்திரேலியா தொடர்ச்சியாக ஆறு ஆண்டுகளாக உற்பத்தியை அதிகரித்து உள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஆறு சதவீதம் உற்பத்தி அதிகரித்துள்ளது. ஆஸ்திரேலியா மொத்தம் முன்னூத்தி பன்னெண்டு புள்ளி இரண்டு டன் தங்கம் உற்பத்தி செய்கிறது. மூன்றாவது இடத்தில் ரஷ்யா இருக்கிறது. ஐரோப்பிய தங்கத்தின் எண்பத்தி மூன்று சதவீதம் ரஷ்யாவிலிருந்து தான் வருகிறது. இது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் அதன் உற்பத்தியை அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ரஷ்யாவின் தங்கம் உற்பத்தி பதினோரு டன். ரஷ்ய அரசாங்கம் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் தங்கத்தில் மூன்றில் இரண்டு பங்கை வாங்குவதும் அதன் தங்கம் கையிருப்புக்கு முக்கிய காரணம். இதே போல நான்காவது இடத்தில் அமெரிக்காவும் ஐந்தாவது இடத்தில் கனடாவும் இருக்கின்றன. அமெரிக்காவின் தங்கம் உற்பத்தி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் பத்து சதவீதம் உயர்ந்துள்ளது. இது தொடர்ந்து ஐந்தாவது ஆண்டாக வளர்ச்சி பெற்று வருகிறது. கனடா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அதிக அளவில் தங்கம் உற்பத்தி செய்யும் நாடுகளில் ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்கும் நிலையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தது என்பது கவனிக்கத்தக்கது.
கனடா ஆண்டுக்கு பதினேழு டன் தங்கத்தை உற்பத்தி செய்கிறது. இந்தோனேஷியா தங்க உற்பத்தியில் ஆறாவது இடத்தை பிடித்து பெருவை முந்தியுள்ளது. அதே நேரம் இந்தோனேஷியா அரசாங்கம் சுற்றுச்சூழல் மற்றும் வரி விதிப்பு கொள்கைகளை மறுசீரமைத்து வருவது சில ஆண்டுகளாக சுரங்கத் தொழிலை எதிர்மறையாக பாதிக்கிறது என்கின்ற கருத்தும் நிலவுகிறது. ஏற்கனவே நாம் பார்த்த பெரு ஏழாம் இடத்திலும் தென்னாப்பிரிக்கா எட்டாம் இடத்திலும் இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தங்கம் உற்பத்தி செய்யும் நாடுகளில் முதன்மையானதாக தென்னாப்பிரிக்கா இருந்தது என்பதும், இது ஆயிரம் டன்களுக்கு மேல் தங்கத்தை தோண்டி எடுத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலகின் மிக அதிக அளவில் தங்கம் உற்பத்தி செய்து கொண்டிருந்த தென் ஆப்பிரிக்காவின் தங்க சுரங்கங்கள் இரண்டாயிரத்தி எட்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் குறைந்து வருகின்றன. மெக்சிகோ ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறது. பத்தாவது இடத்தில் கானா என்கின்ற ஆப்பிரிக்க நாடு இருக்கிறது. நாட்டின் மொத்த ஏற்றுமதியில் இருபது சதவீதத்திற்கும் அதிகமாக தங்கம் இருக்கிறது.
இப்படி அதிக அளவு தங்கத்தை வெட்டி எடுக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியல் நமக்கு கிடைக்கிறது. நீண்ட நெடுங்காலமாக முன்னணியில் இருந்த தென்னாப்பிரிக்கா பல்வேறு காரணங்களால் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. சில நாடுகள் பின்னால் இருந்து முண்டி எடுத்துக்கொண்டு முன்னேறி வருகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் எவ்வளவுதான் பூமியில் தங்கம் கிடைக்கும், ஒருவேளை பூமியில் இருக்கக்கூடிய தங்கம் தீர்ந்து விட்டால் என்ன செய்வது என்பது போன்ற பல கேள்விகள் எழுகின்றன.
marmam.
உலக நாடுகளில் தங்கச் சுரங்கங்களிலிருந்து தொடர்ச்சியாக தங்கம் வெட்டி எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சில இடங்களில் புதிதாக தங்க சுரங்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுக் கொண்டும் இருக்கின்றன. சமீபத்தில் கூட உத்தரப்பிரதேச மாநிலத்தில் புதிதாக தங்கச் சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் கூட இவற்றினுடைய விழுக்காடு மிகவும் குறைவாகவே இருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய தங்கச் சுரங்கங்களிலிருந்து தங்கம் பெருமளவு வெட்டி எடுக்கப்பட்டு விட்டது என்றும் விரைவிலேயே இந்த தங்கத்தினுடைய இருப்பு தீர்ந்துவிடும் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி தீர்ந்துவிட்டால் நிலவிலிருந்து தங்கத்தை எடுத்து வரலாமா என்கின்ற ஆலோசனையும் முன்வைக்கப்படுகிறது. இவற்றைக்கெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கிறது என்பதை இப்பொழுது தொடர்ந்து பார்க்கலாம்.
amazon காடுகளில் நதி போல நீளும் தங்கச் சுரங்கங்கள். சட்டவிரோத சுரங்கங்களை சுட்டிக்காட்டும் நாசாவின் செயற்கைக்கோள் புகைப்படம். பூமியில் தங்கம் தீர்ந்தால் நிலவிலிருந்து கொண்டு வர முடியுமா? தங்கத்தை சுற்றி சுழலும் உலகம். marmam. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சுரங்கங்களிலிருந்து மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஓரு டன்கள் அளவுள்ள தங்கம் வெட்டி எடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் கிடைத்ததை விட இது ஒரு சதவீதம் குறைவு என்று வேர்ல்டு gold கவுன்சில் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு கடந்த ஆண்டில்தான் உற்பத்தி குறைவு ஏற்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய ஆண்டுகளில் சுரங்கங்களில் கிடைக்கும் தங்கத்தின் அளவு குறையக்கூடும் என்றும் புதிய தங்க வளம் கண்டுபிடிக்கப்படுவது அபூர்வமானதாகவே இருக்கிறது என்றும் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். பூமிக்கடியில் இப்போது ஐம்பதாயிரம் டன்கள் அளவுக்கு தங்க படிமங்கள் இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளதாக அமெரிக்கா புவியியல் ஆய்வு நிறுவனம் கூறியுள்ளது. இதுவரை ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் டன்கள் தங்கம் வெட்டி எடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறுகிறார்கள். பூமியில் இன்னும் இருபது விழுக்காடு தங்கம் மட்டுமே தோண்டி எடுக்க வேண்டி இருக்கிறது என்றும் எண்பத்தி ஒன்பது விழுக்காடு எடுக்கப்பட்டு விட்டது என்றும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை பூமியின் தங்கம் முழுக்க எடுக்கப்பட்டு விட்டாலும் கவலை இல்லை, நிலவிலிருந்து தங்கத்தை வெட்டி எடுத்து வரலாம் என்று சில ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள்.
நிலவில் தங்கம் இருப்பது உண்மை என்றாலும் அதை பூமிக்கு கொண்டு வருவது அதிக செலவு பிடிக்கும் என்கின்ற கருத்தும் நிலவுகிறது.
இப்படி தங்கத்தை பற்றிய பல்வேறு தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. தொடர்ச்சியாக பல தகவல்கள் வெளிவந்தும் கொண்டிருக்கின்றன. தங்கத்தைப் போலவே இவை சுவாரஸ்யமாகவும் மதிப்பு கூடுதலாகவும் தான் நமக்கு கிடைக்கப்படுகின்றன. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.
marmam.